ஜோசியத்தை புரிஞ்சுக்கிறதே ரொம்ப சிக்கலான விஷயம். அதுலேயும் இந்த வக்கரத்தை புரிஞ்சுக்கிறது அதை விட சிக்கலான விஷயம். இப்போ பாருங்கள், ஜாதகத்தில் வக்ரம்னு கொடுத்துருக்க கிரகம் இருக்குல்ல, அது கொடுக்குற பலன் வேறு. கோச்சாரத்தில் இப்போ சனி பயிற்சியாகி வர்றார், குரு பயிற்சியாகி வர்றார், இவங்கெல்லாம் வக்ரம் ஆவாங்கல்ல, அது கொடுக்குற பலன் வேறு. ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க சிலர். அதாவது எப்படின்னா, ஜாதகத்தில் வக்ரமான கிரகம் எப்படி பலன் கொடுக்குங்கிறத விலாவரியாக நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். சுருக்கமாக சொல்லணும்னா, நார்மலாக அது கொடுக்கக்கூடிய பலனை அப்படியே ஒன் எயிட்டி டிகிரி ஆப்போசிட்டாக கொடுக்கும், ரிவர்ஸ் கியரில் வேலை செய்யும். இது சிம்பிளாக தெரிஞ்சுக்கிறது. சரி, இப்போ சனி பயிற்சி ஒருத்தருக்கு ஏழரை சனி நடந்துகிட்ருக்குது. இந்த ஏழரை சனி ஏழரை வருஷமும் நான் கஷ்டப்படுவேனா அப்படின்னா கிடையாது. அந்த சனி வக்ரமாகும். எது, இந்த கோச்சாரத்தில் சனி வந்துட்டுருக்கு இல்லையா, அது வக்ரமாகிற காலத்தில் அந்த சனியினுடைய வீரியத்தன்மை குறைஞ்சு அது பாசிட்டிவான பலன்களை செய்யும், அல்லது நியூட்ரலைஸ் ஆயிரும். It's depends upon the தசாபுத்தி. அந்த பர்டிகுலர் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது வேலை செய்யும். சரி, உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனி வந்து வக்ரமாகி நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த கோச்சாரத்தில் வர்ற சனி வக்ரமாச்சுன்னா அது யோகமாக வேலை செய்யும். அப்போ தான் நான் ஏழரை சனியில் சொத்து வாங்கினேன், ஏழரை சனியில் நான் வீடு கட்டினேன், வெளிநாடு போனேன் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான டைம். அப்போது இந்த வக்ர சனி அப்படிங்கிறது வந்து கோச்சாரத்தில் வரையில் நார்மலாக அது வக்ரமாச்சுன்னா அந்த கடுமையான பலன்கள் குறையும். அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனின்னு அத்தனை சனி, எந்த சனியாக இருந்தாலும் அதனுடைய தாக்கம் வீரியம் குறையும். ஆனால் இந்த வக்ரம் முடிஞ்சதும் திருப்பி அந்த பழைய ஸ்டேஜுக்கு போகும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்ததுன்னா பிறந்த காலத்தில் அந்த டைம் யோகமாயிரும். எது, இந்த கோச்சார சனி வக்ரமாகிற காலங்களில் யோகமாயிரும். இதுதான் சனி வக்ரத்தினுடைய ரொம்ப சூட்சுமமான விஷயம். இதை அப்படியே குருவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், கரெக்டாக வரும். பண்ணி பாருங்கள்.